என் பேர் கலைச்செல்வி, வட சென்னை திருவிகா நகர் தொகுதி. தளபதி 2026ல சிஎம் ஆகணும்னு 41 நாள் விரதம் இருந்து இந்த தீ மெரிப்பு விழாவை மெரிச்சேன். 5 பேர் மெரிச்சா 10-15 பேர் என் கூட இருந்தாங்க. இப்போதான் கொஞ்சம் கிளம்பி போயிட்டாங்க, கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால. அவர் முதலமைச்சர் ஆகணும்னு மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு ஒரு நல்ல மனிதன் வேணுன்றதுனால எங்க தளபதி மாரி ஒரு நல்ல மனுஷன் இந்த தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்றதுனால 41 நாள் விரதம் இருந்து இந்த தீ மெரிச்சு வேண்டுதலை முடிச்சேன். 250 கோடி ஒரு படம் எடுத்தா அவர் இருக்கிற அழகுக்கு 10 வருஷத்துக்கு 10 படத்துக்கு மேலே எடுக்கலாம், 3000 கோடி சம்பாதிக்கலாம். அந்த 3000 கோடியே வேணான்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்காக வந்திருக்கிறாரு. அவருக்காக நாங்க உயிரையே கொடுப்போம். உயிரே கொடுத்து 2026ல அவர் ஜெயிக்க வைப்போம். கோயில் வந்து சக்தி வாய்ந்த கோயில், செங்கன்னி அம்மன் கோவில். இது எது எது நம்ம நினைச்சு அது செஞ்சாலும் அது நிறைவேறிடும். 134 தொகுதியில அவர் ஜெயிக்கணும், ஜெயிக்க வைப்போம். இது கூட மேல இன்னும் கடுமையா நாங்க உழைப்போம். அவர் ஜெயிக்க 2026ல அவர் சிஎம் உட்கார வைப்போம். TVK தமிழக வெற்றி கழகம் 2026ல தளபதி சிஎம்.